ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அருண் விஜய் சார் சொன்ன வீடியோவுக்கு இன்டர்வியூக்கு என்ன வனிதா மேடம் ரிப்ளை கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சிபி ட்ரெண்டிங்க்கு புதியவராக இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அருண் விஜய் சார் வந்து வனிதா மேடம் பற்றி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சிலரை நம்ம வாழ்க்கையிலேருந்து தவிர்க்கிறது ரொம்ப நல்லது, அது நமக்கும் நல்லது, நம்ம சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நல்லது. அது மட்டும் இல்லாமல் என்னுடைய குழந்தைங்களுக்கு அதுதான் ரொம்ப முக்கியம், அது எது அவங்களுக்கு நல்லதோ அதை தான் நான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. அதுக்கு வனிதா மேம் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, நாங்கள் அன்னாடும் காட்சி தான், இப்போ தான் நான் பிக் பாஸ்க்கு அப்புறம் தான் நான் வெளியிலேயே தெரிய ஆரம்பித்தேன், இதுக்கு மேலே தான் எனக்கு ஒரு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸாக வர ஆரம்பிச்சிருக்குது. என் என் பசங்க வந்து என் பசங்களுக்கு என்ன ஒரு பெரிய ஆசைன்னா ஒரு பெரிய ஹவுஸ் அவங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஆசை. நான் எல்லாத்தையுமே பார்த்துட்டேன், அம் அம்மா இருக்கும் போதுலேருந்தே நான் பெரிய ஹவுஸ், ப்ராப்பர்ட்டி, பணம் எல்லாம் நான் பார்த்து முழுகி எழுந்திரிச்சிட்டேன். ஸோ எனக்கு அதை பற்றிலாம் இல்லை, நான் வந்து நிறைய தமிழ் நடிகர்களுக்கு உதவி பண்ணணும், அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும், அவங்கள உயர்த்தி விடணும், நாலு பேருக்கு ஹெல்ப் பண்ணணும், நான் சந்தோஷமாக இருக்கணும், இதை தான் நான் நினைக்கிறேன். ஆனால் எங்கள் அக்காங்களாம் அப்படி கிடையாது. வெளியில் அவங்க எந்த அளவுக்கு காட்டிக்கிறாங்களோ அது அவங்க கிடையாது, அதில் அவங்க அவங்க உண்மை கிடையாது. அவங்க வந்து நீ நான் அவங்களுக்கு பார்த்து கேட்குற ஒரே கேள்வி என்னென்னா, நீங்கள் வெளியில் சந்தோஷமாக இருக்கிறீங்களே, உங்கள் உள்ளுக்குள்ளே அது கேள்வி நீங்கள் கேட்டு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்கிறேன். எல்லாரும் அருண் விஜய் அண்ணாவை வந்து கார்னர் பண்ணுறாங்க, சிலர் என்கிட்ட பேச விடாமல் தடுக்கிறாங்களோ, எஸ்பெ எஸ்பெஷலி அவ அவருடைய ஓன் டூ சிஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நிறைய தடவை தோணும். பட் எனக்கு யாரோட ஹெல்ப்பும் வேணாம், என்னால் நான் இப்போ வந்து சுயமாக வளர்ந்து இங்கே நிற்கிறேன், அதே மாதிரி என் பொண்ணுங்களையும் நான் ரைஸ் பண்ணுவேன். ஸோ வந்து நான் யாரையும் டிபெண்ட் பண்ணி இருக்க விரும்பலை, அதே மாதிரி தான் என் பொண்ணுங்களையும் நான் வளர்க்க விரும்புகிறேன், சுயமாக நீங்கள் நில்லுங்க அப்படின்னு தான் சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அருண் விஜய் சார் வந்து பேசுனது எனக்கு ரொம்ப மனசுக்கு வந்து கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வனிதா மேடம் சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் கிடையாது, எனக்கு வந்து பணம் முக்கியம் கிடையாது, ஆனால் அவங்களுக்கு அது மட்டும்தான் முக்கியம், பணம் இருக்கிற ஆளுங்க மட்டும்தான் அவங்க கண்ணுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க.